ஹாய் மக்களே, அம்முக்குட்டி அம்பிகா யூடியூப் சேனல் தங்களை எம்பட இருக்குது. நம்ம இன்னைக்கு என்ன பார்க்க போகிறோம்னா, பிக் பாஸ் சீசன் 8ஓட செகண்ட் ப்ரோமோ தான் மக்களை பார்க்க போகிறோம். செகண்ட் ப்ரோமோவில் என்ன, Vijay Sethupathi வந்து எல்லார் கமெண்ட்ஸும் கேட்டு Raayan comments கேட்குறாரு. Raayan அதுக்கு வந்து என்ன தெரியுமா சொல்கிறாரு, எல்லாரும் கம்ஃபர்டபுளாக தான் வச்சுருந்தாங்க கொஞ்சம், அதுக்குன்ட்டு ஓவர்லாப்பில் யார் தெரியுமா, Soundarya வந்து என்ன சொல்கிறாங்க பார்த்தீங்கன்னா, நல்லா பார்த்துக்கினாங்க அப்படிலாம் சொல்கிறாங்க மக்களே. இது கொஞ்சம் திருப்பி Soundarya நீங்கள் ஏந்துருங்க, சரி திருப்பி உக்காருங்க, திருப்பி Raayan ஏந்துருங்க நீங்கள் அப்படின்னு ரொம்ப டென்ஷன் ஆகிட்டாரு. யார், Vijay Sethupathi. Raayan பேசுறதுக்கு Soundarya பதில் சொல்லவே Vijay Sethupathi வந்து ரொம்ப டென்ஷன் ஆகிட்டார் மக்களே. ரொம்ப கடும் கோவத்துக்கு ஆளாயிட்டாரு. அதுக்கப்புறம் திருப்பி Soundarya எழுப்பி திருப்பியும் ரெண்டு பேரும் ரெண்டு தாட்டி எழுப்பி எழுப்பி உட்கார வச்சு திருப்பியும் Raayan கிட்ட சொன்னார் மக்களே. Raayan கிட்ட என்ன சொன்னார் பார்த்தீங்கன்னா, இப்போது வந்து நீங்கள் இது மாரி அடுத்த வாரங்களில் இது அதுக்கப்புறம் யாருன்னா பேசினா அடுத்த வாரங்களில் கேள்வி கேட்கப்படாது அப்படின்னு Vijay Sethupathi சொன்னார் மக்களே. அதுக்கு என்ன சொல்கிறான்னு பார்த்தீங்கன்னா, Vijay Sethupathi சொன்னதுக்கு அடுத்தது நம்ம அதுமாரி வேறு யாருன்னா எந்த ஃபால்ட்டி பேசுனா நான் உங்களை கேட்க சொல்லுவேன், நீங்கள் மட்டும்தான் பதில் சொல்லணும், வேறு யாருன்னா பதில் சொல்லணும் அடுத்த வாரத்துலேருந்து அவங்கள கேள்வியே கேட்கப்படாது அப்படின்னு சொன்ன மக்களே. Raayanும் Soundaryaவும் சேர்ந்து இப்போ Vijay Sethupathi ரொம்ப டென்ஷன் ஆகி விட்டாங்க மக்களே. அதான் மக்களே செகண்ட் ப்ரோமோவில் வந்திருக்கு. அதுதான் எப்போவுமே கரெக்டாக என்ன பதில் கேட்டால் நான் தான் சொல்லணும், உங்களை பதில் கேட்டால் நீ தான் சொல்லணும். அதுமாரி மாறி மாறி பதில் சொல்லுவேன். தலைமை Vijay Sethupathikகு சரியான கடும் கோபம் மக்களே. இதோட ஒப்பீனியன் கமெண்ட்ல சொல்லுங்க மக்களே. அம்முக்குட்டி அம்பிகா யூடியூப் சேனல் நான் பேசுறதுனால அதை லைக் பண்ணி கமெண்ட் பண்ணுங்க மக்களே. பாய்.